இல்லை இல்லை, கல்யாணம் முடிச்சவள் நீங்களும் இப்போ ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளு கூட இருப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் உங்களோட அம்மாவை பார்க்க ஒரு நாளைக்கு தான் விடுவீங்க, 2 நாளைக்கு விடுவீங்க, இல்லை ஒரு மாதம் ஃபுல்லாக பாருவீங்க.
ம் ம் ம்
ரெண்டாவது மாதம் அவன்கிட்ட பிள்ளைகளையும் குட்டிகளையும் தான் பார்ப்பீங்க.
அவங்களோட குடும்பத்துக்காக அவங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நிறைய பேர் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களோட கஷ்டம் அவன் உணர்ந்தாங்க.
20.
20,000 இருக்கு. உதவி செய்த அந்த ஏசிக்கியார் லங்கா அவங்களுக்கும் நம்மளை கூட்டிட்டு வீட்டை காட்டி விட்ட அவரும் இந்த கதையை கேட்டுக்கலாம இந்த உதவியை செஞ்சிருக்காரு. அவர் 5,000 ரூபாயும் 15,000 ரூபாயும் மொத்தத்தில் 20,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். HELLO MACHAN, இது வந்து என்ன ஊருன்னு சொல்ல போனால் சம்மாந்துறையாம். இந்த ரோட்டு அப்படியே நேருக்கும் பாருங்க, தெரியுத ரோட்டு. அதுக்கு இஞ்சால, அதாவது இப்படி போகக்குள்ள இடக்கை பக்கம் தான் மச்சான் ஸ்கூல் ஒன்றைக்கு தென்னை சாகிரா. அந்த இடத்துல பக்கத்தில் மச்சான் நம்ம வந்து உதவி செய்ய வந்திருக்கோம்மா. இப்போ ஸ்கூல் டைமா பாருங்க, பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வருது. அந்த பக்கம் பாருங்க, ஸ்கூல் போட்டு போகுது பிள்ளைகள் பார்த்தீங்களா. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, இது உதவி செய்ய வந்திருக்கிற வீடாம் தெரியுமா மச்சான். சம்மாந்துறைக்கு வந்திருக்கேன். இது கட்டாயம் நீங்கள் இதை ஷேர் பண்ணணும் இந்த வீடியோவை.
சும்மா.
ஏன்னு சொன்னா மச்சான், இந்த 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது இந்த வீட்டில். அதாவது அவங்களோட அம்மா அப்பா இல்லை மச்சான், சரியா? அது இங்கே வந்து அம்மா அப்பா இல்லைன்னு சொல்ல ஏதோ ஒரு வழியால் வந்த மாதிரி நான் ஒரு வளவு வீடியோ எடுக்க வந்த மச்சான். அதுக்கிடையில் இப்படி ஒரு குடும்பம் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அது கட்டாயம் நம்ம செய்யணும். ஏன்னு சொன்னால் அம்மா அப்பா இல்லாத 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கு உதவி கேட்குற மச்சான், சரியா? பிள்ளைகள் 3 பிள்ளைகள்ன்றது அம்மம்மாவும் அம்மா அப்பாவும் இருக்காரு. அவங்களுக்காக இயலாது. அந்த பிள்ளைகளுக்காக, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக நீங்கள் உதவி கட்டாயம் செய்யணும் மச்சான். நம்மளும் மந்திரிக்கம் எங்களோட பிரச்சனைகளை கேட்போம், சரியா மச்சான்? வாங்கலாம். இது 3 பிள்ளைகள்ன்றதுக்கு இந்த நம்மளோட அக்காவும் வந்திருக்கா, லாத்தா அக்கா.
ஓ லாத்திர மகள்.
ம் சரி. என்னென்னு சொன்னால் இவங்களோட நிலைமையை சொல்கிறதுக்கு இவங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காராக்களும் தெரியும் மச்சான். இவங்களோட நிலைமை என்னம்மா என்று உங்கள்கிட்ட கேட்போம். இந்த 3 பிள்ளைகள்ற நிலைமை வந்து உமாவும் பாப்பாவும் இல்லை.
ம்
அதே மாதிரி உம்மா தான் பார்க்குறாங்க. இவங்களோட கஷ்ட நிலைமை உங்களுக்கு பக்கத்து வீட்டில் இருந்து எப்படி இருக்கு இவங்களோட கஷ்டம்?
இவளுக்கு இவனை சொன்ன இப்போ நாளைக்கு இந்த பிள்ளைக்கு சிறுவர் தினம்.
ம்
சிறுவர் தினத்துக்கு கூட கொண்டு போகிறதுக்கு அந்த டீச்சர் வாங்கிட்டு வாங்கன்னு சின்ன சாமான் கூட வாங்கிட்டு வர நம்மளுக்கு இப்போ விடியல 2 விட்ட 3 விட்ட தேடி திரிஞ்சு கொடுத்தா வந்து கிரிக்கா.
ம்
இவளுக்கு ஆக்கி திங்கிறதுக்கு இப்போ எப்படின்னு சொன்னால் அக்கம் பக்கம் இருக்கிறவ கொடுத்தா தான் ஆக்கி காய்ச்சி திங்க. மழை பேஞ்சா இது இல்லை, இவ புல்லு கொத்த போகிற, வட்டைக்க போகிற, கல் அடுக்க போகிற.
ம்
அவ இவ அந்த வாசல் வழியை தூத்து போட்டு இப்போ இந்த வாசலை தூத்து தாண்டிச்சேன்னா நான் 10-500 ரூபா காசு கொடுத்தா ஒரு கொத்து அரிசி கொடுத்தா அதை கொண்டாந்து கொடுத்து தானே ஆக்கி காய்ச்சி திண்டு கிரிக்கிறேன். அவளோட பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி பண்ணி போய்த்து மூத்த மகள்ற பிள்ளைகள் தான் இது 3. மழை பெஞ்சா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கையில அவ்வளோ தண்ணி.
ம்
கரண்டை வெட்டி போட்டு போய் இப்போ அரசாங்கத்தால் அதெல்லாம் எடுத்து கொடுத்ததே கரண்ட்
இப்போ கரண்ட் இல்லையே, கரண்ட் இல்லையே.
தண்ணி உடஞ்ச பைப்பை கூட 3 பைப்பு வாங்கி போட்டு அதை எடுத்துக்கக்கூடிய நிலைமையில் இல்லை.
ஆ ஆ
3 ஓஸ் பைப்பு, இந்த பைப்பு வாங்கி போட்டு அந்த தண்ணி எடுத்துக்க அந்த வீட்டுக்கு லைன் போட்டு எடுத்துக்க வழி இல்லாமலுக்கு இருக்காது.
30,000 ரூபா வந்து கிடக்கு. கட்ட வழி இல்லாமல் இருக்குது.
இப்போ லைன் தண்ணி இதில் வருதா?
இதில் திறந்துட்டு போட்டு போய் அங்கே எடுத்து போட்டு மர டக்குன்னு வந்து ஊற்றிடுறோம் தேவையாளுக்கு.
ஆ
30 வெள்ளி கிடக்கு தண்ணி பைப்பு.
பில்லு கிடக்கா?
அப்படி நிலைமையிலே போய் இருக்காது.
இன்னும் பட்டல. அவன் இந்த பிள்ளைகளை முகத்தில் போட்டு போட்டு போயிட்டு
இவரோட நிலைமையில இப்போ செல்ல போனால் பெரிய இது. அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் பூந்து பார்த்தா, இப்போ இந்த கமராவை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே பூந்து பார்த்தா உங்களுக்கு இவோட நிலைமையில நேச்சர்கள் எல்லாம் தெரியும்.
ம்.
இது அவட நாளைக்கு இன்றைக்கு இப்போ கொடுத்தா வேண்டாம், இனி எங்கன்னா இப்போ வாசல் வழி சூத்தா கல் எடுக்க போனால் புல்லு பிடுங்க போனால் அப்படி தான் இந்த பிள்ளையில ஈஸியாக இதுக்கு இருக்க. அவட நிலைமை இப்படி இருக்குது. தாயும் இல்லை தகப்பனும் இல்லை.
இல்லை,
அவளுக்கும் அவ அவர் அவர் அவட பாட்டுக்கு அவ வைத்தா, அவர பாட்டுக்கு அவர் வைத்தார்.
இப்போ இது உங்களோட வார்டு தான். ஆ
இது இவ தான் 3 பிள்ளைகளையும் வளர்த்துக்கு மிரிக்கா.
எனக்கு இந்த 9 மாதம் அம்மா போக்கணும்.
ஆ இது 9 மாதம் போகல. இப்போ எத்தனை வயசு?
இப்போ நேசரி படிக்கும் 4 மணி
இப்போ நேசரி என்னதுன்னா 5 வயது.
நேசரி படிக்கும் 5 வயசு.
நேசரி படிக்கிறது இப்போ எத்தனை வயது? 5 வயது.
5 வயசு.
5 வயதுண்டா இப்போ 4 மாதம், 4 வருஷமும் 3 மாதம் என்ன? 9 மாதத்தால் விட்டுட்டு போய்தாங்க. அது வரைக்கும் நீங்கள் அம்பாக்கியல். அப்படி ஒரு பிரச்சனை.
உங்களோட நேச்சர்கள் பெரிய இதுகள். நீங்கள் அப்படியே
ம்.
அம்மாவும் ஓடின காரணம் என்னன்னு சொன்னால்,
உங்களோட 3 பிள்ளைகளையும் கூட்டிக்க அப்படியே வீட்டுக்கு போய் சுற்றி பார்த்துக்கு வரலையும் வரலாம் நீங்கள்.
அம்மா ஓடலண்டா வாப்பா குடிக்காரன்,
அவளோட நேச்சரு நிலைமை இது செய்யறந்த.
ஆஹா.
இப்போ இன்னும் இனி என்னத்தை உங்கள்கிட்ட சொல்கிற, போத்திக்கு படுக்கிறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெட்ஷீட்டு கூட இல்லை.
குடிச்சு கண்டு அதை இதை கதைக்கிற
இதோட கதையே இல்லை. இதுக்கு புறவும் நம்ம காய்ச்ச மனுஷன்னா இது இது இதோட இன்னும் என்னத்தை காய்க்கணும் உங்கள்கிட்ட? இல்லை நான் கூட்டிகிட்டு போய் வாங்க காட்டுறணும் உங்களை. அவளோட வீட்டுக்குள்ளே நான் உங்களை தைரியமாக கூட்டிகிட்டு போகிறேன், அவள் கூட்டிகிட்டு போகல நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இப்போ இதுகளில் நிலைமையால வீட்டுக்கு இருந்த சின்ன சின்ன சாமான்களையும் கூட விற்று போட்டு பிள்ளைகளுக்கு வகுப்பு காசு மாத்திரை காசு கட்டி தண்ணி இருக்காது.
ம்.
இல்லாட்டி அவளோட நிலைமையில அப்படி இருக்குது. இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவ இப்போ யாருக்கு நான் கொடுக்க நேரத்தை கொண்டாந்து கொடுத்தா அதை கொண்டாந்து இப்போ வயலுக்கு கொண்டு போகிற சோறு நாரி நம்மளை கொட்டி விட்றையா இந்த போட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவ கொண்டு கொடுப்பாங்க.
அப்படித்தான் அவங்க வாழ்கிறாங்க.
அப்படித்தான் வாழ்றா. இதோட இன்னும் உங்கள்கிட்ட எப்படி காய்க்கிற? அக்கம் பக்கம் இருக்கிறவ இப்போ வயலுக்கு கொண்டு வரம்பு கொத்தி போட்டு வந்து
அப்படிதான் இந்த மேசம் பொடியன்னு சொன்னவன். என்னால் முடிஞ்சது.
வரம்பு கொத்தி போட்டு வரக்குள்ள மிஞ்சின சோத்தை அங்கே கொட்டிடுறியா, வயலுக்கு கொட்டிடுறியா, நம்மளுக்கு அக்கம் பக்கம் பிள்ளைகள் இருக்குத்தானே அந்த சோத்தை கொண்டாந்து கொட்டி கொடுப்பாங்க. அந்த சோத்தை வச்சுக்கிறது 2 நாளைக்கு சூடு காட்டி கொடுப்பாங்க, 3 நாளைக்கு சூடு காட்டி கொடுப்பா. அப்படியே அவளோட நிலைமை. அவள் பக்கத்து கூட்டுக்காரி வந்து என்ன நான் நெல் எடுத்த அரிசி கல் எடுத்த அரிசி நாங்கள் வாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க.
இல்லை இதுக்கா? ஏ இல்லை கொடுப்போம், கொடுத்துருவோம்.
எவ்வளோ கொடுக்க போகிறான்?
15 நீ கொடுக்க போறியா? ஆ நீ வேற ஏதாவது சேத்தா இல்லை நீ வச்சுக்க, நான் பாரு.
அதில் சேர்த்து 20 கொடு.
ம் இங்கே கதைங்கம்மா பார்த்தீங்கள, கூட்டிட்டு வந்த ஒடியனும் ஹெல்ப் பண்ண போகிறான். நான் வந்தது வேறு, ஆனால் அவன் வந்து என் கூட்டாளி கட்டார்லேருந்து வேலஞ்சால் அவன் தான் இந்த இலக்கை காணினேன்.
ம்
இது வந்துமா இதைவே இருக்கான். இந்த பிள்ளைகளுக்காக தான் உங்களை காய்க்க சொன்னேன். உங்களுக்கு அந்த அடிப்படை விளங்கல்ல.
அவக்கு அதில் இதே தெரியாது. சரியா? அவக்கு இப்போ எப்படின்னு சொன்னா, இப்போ அவட நிலைமை எப்படின்னு சொன்னா, இப்போ நீங்கள் வார நீங்கள் கேட்டுக்கு இருந்து போட்டு இப்போ கொடுத்து போட்டு போறானே, அதுகளை கொடுத்து கொடுத்து வளர்த்தத்தால அவக்கு என்னத்தை கதைக்கிற மனுஷன்ட்ட என்னத்தை பேசுகிற என்னத்தை இது செய்கிறன்ற நிலைமை தானே அவட நிலைமை.
ம் ம்
சரியே? இப்போ நம்மட பிள்ளைகளை நம்ம இப்போ இவட்ட டக்குண்டப்பில் காய்ச்ச மனுஷனை நம்மகிட்ட நம்ம பேசின மனுஷனை நம்மட பிள்ளைகளுக்கு தாரவோளும் தராமல் குட்டுருவாள்.
ம்
இப்போ இந்த என்ன பார்த்துக்கிறவ யாரு அவ கொடுக்காதாக்கள் இன்ன பார்த்துக்கிறவ எல்லாமே எடுத்துக்கந்து எடுத்துக்கந்து கொடுக்குறவ அரை கொத்த அரிசி, முக்கா கொத்த அரிசி, ஒரு தேங்காய், ஒரு வாழைக்கொலை, முறிகிற வாழைக்கொலையில என்ன
ம் ம்
நம்மட பிள்ளைகளும் கஷ்டம், நம்மட பிள்ளைகளும் கல்யாணம் வச்சவளும் கஷ்டம்.
கறி ஆக்கி கொண்டு.
அதால எல்லா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க இல்லாத நிலைமையில இருக்குது.
பார்க்கலாம் நிலைமை.
9 பிள்ளை.
இல்லை இல்லை, கல்யாணம் முடிச்சவள் நீங்களும் இப்போ ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட இருப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் உங்களோட அம்மாவை பார்க்க ஒரு நாளைக்கு தான் விடுவீங்க, 2 நாளைக்கு விடுவீங்க, இல்லை ஒரு மாதம் ஃபுல்லாக பாருவீங்க.
ம் ம் ம்
ரெண்டாவது மாதம் அவன்கிட்ட பிள்ளைகளையும் குட்டிகளையும் தான் பார்ப்பீங்க.
ஆ
சரியா? ஒண்ட பிள்ளையும் நீ பெத்த பிள்ளைகளையும் பார்த்து நீ பொற லாத்தா பெற்று தந்து கொண்டு போன பிள்ளைகளையும் யாரும் பார்க்க விட மாட்டாங்க.
ம்
அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அவளோட சூழ்நிலை. இப்போ ஒன்றை பார்ப்பேன் நான், அவ பெற்று போட்டு போட்ட பிள்ளைகளை நான் பார்ப்பேனா? அது அப்படியும் ஒரு சூழ்நிலை கதைகள் வரும், பேச்சுகள் வரும். இப்போ மனுஷன் உள்ளத்தை இப்போ வட்டி பார்க்குற நீங்கள் இப்போ எண்ணத்தில் வந்தால் நீங்கள் கூட்டிக்கு வந்தவர் எண்ணத்தில் வந்தவர், நீங்கள் கூட்டிக்கு வந்தவர் இப்போ என்ன எண்ணத்தில் வந்தவர், நீங்கள் இப்போ என்ன எண்ணத்தில் வந்தவர்?
ம் பார்த்தீங்களா நீ? இது நான் என்ன எண்ணத்தில் வந்தேன்?
அப்போ அவரை நீங்கள் வட்டி பார்த்தா கூட்டிக்கு வந்த இல்லையே.
ஆ இல்லை,
அப்படித்தான் சூழ்நிலையில் வரும்.
எப்படி அனுப்பி வச்சாரு.
அல்ல அதான்
அதால் இந்த பிள்ளைகள் உமாக்காரருக்கு விளங்கல்ல என்ன எதுக்கு வந்திருக்கேன்ட்டு.
அவக்கு முந்தநாத்துமே ஒரு இந்த ஏஜியோட அந்த லாக்கள் வந்து எங்கட விட்டான் கூட்டிக்கு வந்த அவ கதைக்கிறதுக்கு.
இப்போ உங்களுக்கு ஆ
நான் தானே அவக்கு எல்லா விளக்கமும் சொல்லி ஏஜியோட அந்த கோக்காட்டி அவக்கு இப்போ எப்படின்னு சொன்னா, இப்போ நீங்கள் கொண்டாந்து இப்போ கோழி இறைச்சி ஒரு கிலோவும் ஒரு 500 ரூபா காசும் ஒரு கொத்து அரிசியும் ஒரு தேங்காயும் கொண்டு கொடுத்துருந்தா இப்போ கடை கடனை அடுப்படியாக போயிருக்கும் ஆள்.
கொஞ்சம் அவங்களுக்கு பதட்டம் தானே. ஆ ஆ
சரியே, அதை எப்படி என்னென்ன வாரம் கடை கடை ஆக்கி நம்மளோட பிள்ளைகளுக்கு வச்சிருவோம் இந்த எண்ணத்தில் இருந்திருப்பா.
ம்
இப்போ நீங்கள் இப்படி வாரீங்க, இப்படி கதைப்போம், இப்படி வார, இப்படி பேசுவோம்ன்ற எண்ணத்தில் இருந்திருக்க மாட்டா. இப்போ வந்து இறங்க கிடவுது நம்மளுக்கு ஒரு பிள்ளைக்கு 100 ரூபா இறைச்சியும் இப்படி அரிசி மந்திக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு படம் ஆக்கி கொடுப்போம், காய்ச்சி கொடுப்போம்ன்ற நிலைமையில எங்களை வார எங்களை போகிறன்ற நிலைமையில இருக்கிறவங்க அந்த சூழ்நிலையில் இருக்கிறவருக்கு வேறு சூழ்நிலை வராது.
ம் மரம்.
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு, இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவ வாசக்கடை கூட்ட கூப்பிடுவா.
ம்
இவ ஈக்கு மரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அதுக்கு போகணும். போய் அந்த வாசலையெல்லாம் தூத்து கொடுத்தோன்னா 500 ரூபா காசும் ஒரு கொத்து அரிசியும் கொடுப்பாங்க. இல்லாட்டி ஒரு கொத்து அரிசியும் 2 தேங்காயும் கொடுப்பாங்க. இப்போ உங்களோட கையில் என்ன இருக்கோ அதை கொடுப்பாங்க. அதை கொண்டாந்து தான் பிள்ளைகளுக்கு ஆகி காய்ச்சி கொடுப்பேன். மர புல்லு பிடுங்க வேண்டாம், புல்லு பிடுங்க போகிறேன். பட்டைக்க போனால் களை வெட்டி பிச்சை எடுக்க போகிறேன். பட்டைக்க போனால் எனக்கு கதிர் பிறக்கிறதுக்கா இப்போ வைக்காத கடை கடனை மிஷினில் வெட்டுறா கொட்டுறா கட்டுறா என்ன போகிறாங்க.
ம்
போன மண்டை ஒரு வாளி, அரை வாளி, முக்கால் வாளி, 3 வாளி நெல்லை தருவாங்க. அதை எடுத்துட்டு அந்த பிள்ளைகளை குத்தி கொள்ளை நாளைக்கு சோறு கொடுக்கலாமா?
இது நான் எதிர்பாராமல் வந்த இடம். அது நம்ம சொல்லித்தான் விளங்கணுமென்று இல்லை. நான் வந்த சம்மாந்துறைக்கு சவள கடைக்கு தான் வந்தேன். வந்த ஒரு வளவு வீடியோ எடுக்க தான் வந்தேன். அதே நேரத்தில் சம்மாந்துறையில் இப்படி ஒரு குடும்பம் ஒன்று இருக்கேன்னு சொன்னவங்க அவங்களுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் அவங்க வந்து இப்போ என்ன கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னவங்க. கோர்ட்ஸுக்கு போய் அது டைம் கொஞ்சம் ஆகும்னு சொன்னேன். அதே நேரத்தில் நம்மளோட கூட்டாளி ஒரு பொடியன் அந்த சம்மாந்துறையில் இருக்கிறாரு.
ம்
அவருக்கு நான் கால் பண்ணி அப்போ அவரோட டைம் பாஸ் பண்ணி போட்டு அப்போ அந்த டைம் செட் ஆகும், அந்த உதவியை செய்து போட்டு போவோம். இவ்வளோ தூரம் வந்த நம்ம ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுவோமே.
ம்
இதுவரையிலையும் நான் 2 மணி நேரம் 3-4 மணி நேரம் ஆயிது வந்ததுலேருந்து. அதுக்கிடையில் நம்மளோட கூட்டாளி பொடியன்ற இந்த போன மாதிரி அங்கே இருந்த மேசன் தான் இப்படி சொல்லிச்சு, இப்படி ஒரு குடும்பம் ஒன்றைக்கு மச்சான், இந்த குடும்பத்துக்கு நீங்கள் இந்த உதவியை செய்யுங்க, அல்ல காப்பாற்றுவாங்கன்னு சொன்னவன். சரியா? அதாவது உம்மா வாப்பா இல்லை, உம்மா மகாரியான் பார்க்குது 3 பொம்பளை பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகள், அதுகள் வந்து கறி என்றான்னு தெரியான்னு சொன்னவர். அது எங்கே மச்சான் அந்த குடும்பம் இருக்கேன்னு கேட்டேன்.
என்ன சொல்றது?
இப்போ நம்மட கூட்டாளி மூலமாக தான் நான் மந்திரிக்கேன். அவரும் சம்மாந்துறை தான், அவர் எந்த ஏரியாண்டு இல்லை, சம்மாந்துறை தான், அவரோட மந்திரிக்கேன் நான். அதுலேருந்து இந்த பிள்ளைகள உம்மாவுக்கு விளக்கம் தெரியாது. இப்போ வீடியோ எடுக்கிறாங்க, என்னத்துக்கு எடுக்கிறாங்க, அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஓ ம் ம் அவக்கு அதில் பாசம் என்னத்துக்குன்னு தெரியாது.
சரியா? இவங்களுக்கு விளக்கம் தெரியாது.
இப்போ என்ன உங்கள்கிட்ட சொன்னானே, இப்படி இதுகளுக்கு வந்திருக்கீங்களா, இப்படி நம்மளுக்கு உதவி செய்வாளா என்ன சொன்ன, நீ நம்மளோட பிள்ளைகளுக்கு எப்படி எங்களை வருது நம்ம ஆகி கொடுப்போம், காய்ச்சி கொடுப்போம்ன்ற நிலைமையில இருக்கிறவ இதை சொன்னோன்னே என்னத்தில் வந்து முடியுதோ, எதில் வந்து முடியுதோ, என்ன நடக்க போகுதோ, ஏது நடக்க போகுதோ.
ஆ ஓ இவங்க பயந்து வைத்தாங்க. பயப்பட தான் இப்போ ஊரெல்லாம் இப்போ என்ன கலவு மச்சான் கலவு மச்சான்னாக்கா இவங்களுக்கு ஒரு தென்பு வந்தது.
ம்
ஏதோ ஒரு தெரிஞ்ச ஆக்கள் போல கலவு மச்சான்ட்டு காய் காட்டுறாரு, கையை காட்டுறாருன்றதுக்கு பிறகு தான் அதுக்கு பிறகு வீடியோ எடுங்கன்றவர். எடுங்கன்றதுக்கு பிறகு என்ன நான் கதைக்கன்ற அவங்களுக்கு கேட்காங்க. ஏன்னா அனுபவம் இல்லை தானே. இப்போ இதால் என்னன்ற மாதிரி இதுக்கு இவங்களுக்கு பக்கத்து இந்த ஏரியாக்கள் இருக்கிறாங்கெல்லாம் இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறீர்கள்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
அது நல்ல விஷயம். இப்படி தான் அந்த பிள்ளையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இந்த அள்ளியல் எப்படியா இருந்தாலும் நமக்கு கொஞ்சம்
இந்த அள்ளு செல்லில் இருக்கிற ஆக்களில் இந்த இஜ்ரா சந்திருந்து உதவி வருது. எப்படின்னா இப்படித்தான் இப்படி சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீ மாடாரத்தி ஏண்டா ஒரு பேக்கு அரைச்சும் அதுக்குரிய சாமான் சக்கட்டும் வரும்.
இவங்களுக்கு இப்படித்தான் சாப்பாடு கேட்ட மாதிரி வரும். ஆ சரி.
ஆக்கி காய்ச்சி கொடுங்க இந்த பிள்ளைகளுக்கு இந்த சொல்றத கொண்டு கொடுப்பாங்க.
ஓ, அது அந்த என்னன்னு சொன்னால் சம்மாந்துறையில் இருக்கிறார்கள் நிறைய பேருக்கு தெரிய வராது.
நிறைய பேர் தெரியாது.
ஏனெண்டா பக்கத்தில் நாலாவது வீட்டுக்காராக்களுக்கு இந்த பிரச்சனை கஷ்டம் தெரியாது. இப்போ நான் அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வழிகாட்டுறோம். வழிகாட்டினா நல்ல உறவுகள் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை செய்வாங்க. அதுக்காக தான் நம்ம வீடியோவை வெளியிடுறோம். சரியா?
ம்
அதே நேரத்தில் மச்சான் இப்போ வந்த சரியான கஷ்டம் 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு மச்சான். நம்ம வந்திருக்கிறது ஏதோ ஒரு உதவியாக வந்திருக்கேன். அதே நேரத்தில் நம்மளை கூட்டிட்டு வந்தவரும் இந்த கதையை கதைக்கிற நேரம் அவருக்கும் மனசில் ஏற்றுக்கொள்ளலை, அவரும் உதவி செய்கிறார்.
ம் ம் ஓ ஓ
பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அவர் வீடு காட்ட வந்தவர். அப்போ இந்த கதைக்கிற இடமே அவருக்கும் கேட்டுக்கொள்ள இல்லை. அவங்களோட உதவி எவ்வளோ வந்து பார்ப்போம். மற்ற நான் மந்திக்கிற உதவி எல்லாருக்கும் சேமாக தான் செய்கிறேன். அந்த உதவியையும் பார்ப்போம். ஆனால் நீங்கள் அந்த மூணு பொம்பளை பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நல்லா பார்க்கணும்.
நல்லா தானே
நேர்மையாக இருந்தால் இப்போ எல்லாரும் பார்ப்பாங்க. நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு இந்த 3 பொம்பளை பிள்ளைகளுக்காக பேர பிள்ளைகளுக்காக நல்ல உதவிகள் கிடைக்கும். படிப்பு எவ்வளோ செலவாகினாலும் கிடைக்கும். நம்ம நேர்மையாக இருக்கணும், அதான் நம்மளது. சரியா? இந்த அக்காவும் பக்கத்தில் இருக்கிற அக்காவை தங்கச்சி தெரியாது, பக்கத்தில் இருந்து அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, நான் என்ன செய்கிறேன் இது செய்கிறேன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு என்ன. அதெல்லாம் இப்போ வந்து சொல்கிறாங்க. உங்களோட குடும்பத்துக்காக அவங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நிறைய பேர் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களோட கஷ்டம் அவன் உணர்ந்தாங்க. ஏன்னா
அவியல் போகிற வீட்டால
அவங்களே சொல்கிறாங்க, இப்படி எங்கே இருந்து வராங்க சாப்பாடை கொடுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும். அந்த நேரத்தில் மச்சான் நல்ல ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு, நம்மளோட உதவி வந்திருக்கு, அந்த உதவியையும் கொடுப்போம். நம்மளை கூட்டிட்டு
நீங்கள் வார மாதிரிக்கு இடையில இந்த தண்ணி ஏறாமலுக்கு நீங்கள் மழை பெய்கிற டைமுகளில் வந்துருந்தீங்கல்ல தெரியும். இது முழங்காலுக்கு பிடிச்ச தண்ணி நிற்கும் இந்த வீட்டுக்குள்ள.
மழை பெஞ்சாதான் வெள்ளம் புள்ள வர.
வீட்டுக்கு வெள்ளம் தான்.
இது ஆறு இடம்
வேடா.
வெங்கட இடம் தான், பிள்ளைகள்ற இடம் தான்.
ஓ
பிள்ளைகள்ற பேர்லாம் இருக்கு,
ஓ
பிள்ளைகள அம்மாட பேரில்
உம்மாட பேரில் இருக்கு. அது உம்மாட பேர்லன்னா 3 பிள்ளைகள்றத பங்கு, 3 பிள்ளைகள்ற பங்கு.
3 பிள்ளைகளுக்கு தானே அது பங்கு.
சரியா? இந்த வீடு இப்படி தான் இருக்கிறேன்.
ம் ம்.
ஆ
மதிய தம்பி கண்டாப்புல இருக்குது.
அப்படியே இருக்கிறேன். சரி, என்னையா வீட்டில் இருக்கிற கஷ்டமாய்க்கு? ஆ ஏ ஏ ஏன் கஷ்டமாக்கி?
அவ்வளோ படுக்கையில்
மழை பெஞ்சா ஒழுகுதா? ஏ
மழை பெஞ்சா ஒழுகுது.
மழை பெஞ்சா ஒழுகுதா? அப்போ படுக்கலாம் இருக்க. அப்போ மற்ற வெயில் நேரத்தில்
வெயில் நேரத்தில்
வெக்கையா இருக்க?
வெக்க இருக்கு.
வெக்கையா இருக்க?
ஃபேன் இல்லை.
யோசிக்கக்கூடாது ஐயா, சரியா? நம்மளோட உறவுகள் இருக்கி உங்களோட பேச்சுகளை பார்ப்போம், எப்படி உதவி கிடைக்குதுன்னு பார்ப்போம். சரியா? கவலைப்படக்கூடா. நேசரி படிக்கா, இது நாலாம் ஆண்டு படிக்காய், பின்னால் அக்கா மூணாம் ஆண்டு படிக்காய், நாலாம் ஆண்டு படிக்க என்ன வேறு வருஷம் ஸ்காலர்ஷிப். நல்லா படிக்கணுமையா, படிப்பு தான் வாழ்க்கை. சரியா? படிப்பானே? உறவுகள் ஆறாவது வந்து நல்ல படிப்புக்கு ஏற்பாடு பண்ணால் டியூஷனுக்கு போவீங்களானு? உண்மையாக படிப்பு தான் முக்கியம்.
சரி, படிக்குங்களா அந்த பிள்ளை?
சரியான காய்ச்சல், காய்ச்சல்ல நீ போன அன்றைக்கு நில்லுங்கண்டதுக்கு சரி நான் பள்ளிக்கு தான் போகணும், காய்ச்சலோட போனேன் பள்ளி.
ஸ்கூலுக்கு போகிறீங்களானே? ஒரு நாள் லீவ் எடுக்கக்கூடா.
சரி.
விளங்காட்டியும் டீச்சர்கிட்ட கேட்டு கேட்டு படிக்கணும். சரியா? டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். சரியா? பிள்ளைகளும் சாப்பாடு என்னமோ தெரியல, அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் இந்த கஷ்டம். அதே நேரத்தில் வந்து இந்த உதவியல் இந்த இருக்கு மச்சான் என்னன்னு சொன்னால் இது வந்து இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
20.
எவ்வளோ?
20.
20,000 ரூபா கிடச்சிருக்கீண்ணே. 20,000 ரூபா வந்து நம்ம மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு டவுன் அவங்க வந்து ஏசிகேஆர் லங்கா அவங்களோட பேர் சொல்லணும்னாண்டிக்காங்க. சரியா? அவங்களோட உதவி வந்து 15,000 ரூபா. அவங்களும் பெரிய ஒரு உறவு உள்ளம். அவர் இப்படி கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு அவரும் மக்களெல்லாம் வாழ்கிறாரு. ஏன்னு சொன்னால் அவர் வந்து ஏசி புது புது ஏசிகள் வந்து அவரும் எல்லாருக்கும் எல்லாம் அந்த கிழக்கு மாகாணத்தில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவர். அவரும் அவர் பேர் சொல்லணும்னு சொல்லிக்காரு, கடற பேரை சொல்லட்டாம்னு சொல்லிக்காரு. அதாவது ஏசிகேஆர் லங்கா, அது மட்டக்களப்பு ரிங்கோ ரோட்டில் இருக்கு அவரோட கடை உண்டு. அது ஏதோ கடவுளால் அவரும் இப்படி உதவி செய்யணும், கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு செய்யணும்ன்ற நிலைமையில செஞ்சிருக்கிறார் மச்சான். அவங்களுக்கு ஏசிகேஆர் லங்கா அந்த பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இது வந்திருக்கோம் நம்ம சம்மாந்துறை அம்பாறை மாவட்டம். இது என்ன ஸ்கூல் அது?
செனல் சாயிரா.
ஆ, என்ன சென்ன சாகர், சென்னன் சாகர் அந்த ஸ்கூலுக்கு பக்கமாக தான் இருக்கு மச்சான்.
சென்னல் சாஹிரா. சென்னல் சாஹிரா. சாஹிரா. சாய்.
சரியா? ஃபுல்லாக அந்த ஸ்கூலில் நான் படிக்கல, அந்த ஸ்கூலில் நான் படிக்கேன்.
ஓ.
அதே அந்த இப்போ உங்களோட காய்ச்சி திரிக்கும் போது அவருக்கு மனசும் கேட்கல, அவரும் ஒரு 5,000 ரூபா காசு தந்திருக்காரு மச்சான். மொத்தத்தில் 20,000 ரூபா காசு கொடுத்துருக்கார். அவங்களும் பேர் சொல்லணும்னு தாங்க, சம்மாந்துறை தான். அவரும் பெரிய ஒரு வாழ்த்து மச்சான். மச்சான் நீ வீட்டை கூட்டி கொண்டு காரணத்துக்கும் இந்த கதையை உங்களால் கேட்டிக்கலாமே இப்படி உதவியை செஞ்சதுக்கும் பெரிய ஒரு வாழ்த்து மச்சான். மற்ற நம்ம சம்மாந்துறை ஊரில் இருக்கிற மக்கள், வெளியூரில் இருக்கிற மக்கள் இந்த 3 பொம்பளைகளுக்கு தேவையானது இருக்கு மச்சான். வீடு நல்ல இல்லை, மழை பெஞ்சா வெள்ளமாம், அப்புறம் வெயில் வெக்க நேரத்தில் நல்லா நிம்மதியாக தூக்கம் இல்லை. ஆனால் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் மச்சான், உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த 3 பிள்ளைகளுக்கு நீங்கள் வாழ்வாரம் ஏதோ ஸ்கூல் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள் மச்சான். இப்போ சின்ன பிள்ளைகள் 3 4 நேசரி படிக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆர்வப்படுத்தினா அது நல்ல ஒரு வாழ்க்கையை கொண்டு வரும். நீங்களும் அந்த படிப்பு முடியும் வரைக்கும் 6வது வாழ்வாரம் செய்தாலும் அதுகளுக்கு வீடு இல்லாட்டியும் அவங்களுக்கு இந்த படிப்புக்கும் சாப்பாடு ஒழுங்காக இருந்தால் மச்சான் நல்லா இருக்கும். பார்க்குற நேரம் முகமெல்லாம் சோர்ந்து போயிருக்கு, சாப்பாடு கதை என்னென்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காராக்கள் அல்லையிலெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து கறி என்னண்டா தெரியான்றாங்க. ஆனால் சோறு சாப்பிட்டு தான் இருக்காங்க. என்ன துறை சாப்பிட்றாங்கன்னு தெரியல மச்சான். நானும் ஏதோ ஒரு வழியால் வந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணணும் மச்சான், சரியா? இந்த உதவி செய்த அந்த ஏசிக்கியார் லங்கா அவங்களுக்கும் நம்மளை கூட்டிட்டு வீட்டை காட்டி விட்ட அவரும் இந்த கதையை கேட்டுக்கலாம இந்த உதவியை செஞ்சிருக்காரு. அவர் 5000 ரூபாயும் 15,000 ரூபாய் மொத்தத்தில் 20,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். இது வந்து மச்சான் இப்போ வீடியோக்காக நீங்கள் செய்கிற உதவி தான். இந்த வீடியோ பார்த்து இந்த பிள்ளைகளுக்கு வாழ்வாரத்துக்காக தான் இந்த உதவியை நீங்கள் செய்யணும் கட்டாயம். இந்த ஷேர் பண்ணுங்க மச்சான். சம்மாந்துறை இடமாம், சரியா? அம்பாறை மாவட்டம். ஷேர் பண்ணுங்க. ஓகே.